அது அப்படிலாம் சொல்ல முடியாது. பாதி நேரம் தூங்கிட்டு தான் இருந்தேன் உள்ள உட்காந்து. ஓகே பிரதர், அதான் அவர் dhanush ஆல்ரெடி சொன்ன மாதிரி யூஸ்வலான ஒரு லவ் ஸ்டோரி தான் அது. பெரிய கனெக்ட்லாம் ஒன்றும் இல்லை பிரதர் படத்துல. ஏதோ பழைய லவ் மாதிரி தான், அப்படி ஒரு கான்செப்ட்ல தான் இருக்கு, அவ்வளோதான் பிரதர். இல்ல ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வர்ற அளவுக்கு ஒன்றும் படம் வந்து அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை பிரதர். அவ்வளோதான், சுமார் தான் பிரதர். அதாவது dhanush டைரக்ஷன்னு பார்த்தா கொஞ்சம் ஓகே தான். இது வேற விதத்துல இருந்து பார்த்தோம்னா வேற ஆள் பெரியவங்க டைரக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இது கொஞ்சம் நார்மலான படம் தான். dhanush ஓட ஜானர் வந்து ஃபர்ஸ்ட் பவர் பாண்டி ஒன்று எடுத்தாரு, அது ராயன் எடுத்தாரு, இப்போ ஒரு படம் எடுத்திருக்காருல்ல, ஓகே தான் பிரதர். அடுத்தடுத்து அவருமே நல்ல படம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இட்லி கடைக்காண்டி அடுத்து வெயிட் பண்றோம், பாப்போம். இல்ல பிரதர், இல்ல ஸ்டோரி கனெக்ட் ஆகலன்றதை தாண்டி இந்த ஜென்ரேஷனுக்கு அது கரெக்டாக தான் இருக்கு. இது யூஸ்வலா ஒரு லவ் படம்னு வந்துருச்சுன்னா அது அப்படித்தானே, லவ் இருக்கும், பிரேக்கப் ஆகும், அடுத்த லவ் வரும், இதுதான் கனெக்ட் ஆகுது, அவ்வளவுதான் பிரதர். எனக்கு பிடிக்கல பிரதர், dhanush ஓட இதனால எனக்கு பிடிக்கல. அவரு பவினேஷோட ஆக்டிங் பெர்ஃபெக்டா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மூவி மாதிரி எனக்கு தெரியல, நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜிவியோட ஒர்க் சூப்பரா இருந்துச்சு பிரதர், அவங்க சூப்பரா பண்ணியிருக்காங்க. மேத்யூ தாமஸ் அவருமே சூப்பரா பண்ணியிருக்காரு. சாங்லாம் கனெக்ட் ஆயிருக்கு. கோல்டன் ஸ்பேரோட சாங் ரெஸ்பான்ஸ் சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த கேமியோ, பிரியங்காவோட கேமியோ நல்லா இருந்துச்சு பிரதர், நல்லா இருக்கு. என்ன பிரதர், ஸ்டோரிலாம் சொல்ற அளவுக்குலாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஒரு யூஸ்வலான ஒரு லவ் ஸ்டோரி தான், அவ்வளோதான், முடிஞ்சுச்சு பிரதர். அது அப்படிலாம் சொல்ல முடியாது, பாதி நேரம் தூங்கிட்டு தான் இருந்தேன் உள்ள உட்காந்து, அதெல்லாம் சொல்ல முடியாது பிரதர். சரி ஓகே, பாப்போம் பிரதர். ஆமா, லைட்டா செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகாக தான் போச்சு பிரதர், அவ்வளோதான் பிரதர்.
படம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
என்ன மேடம் சொல்ல வராங்க?
காதல்ல என்னென்ன சஃபர் எல்லாமே எப்படி வருது எல்லாமே சொல்றாங்க படத்துல ஓவராலா.
படத்துல சாங்ஸ் விஷுவல் எப்படி?
விஷுவல்ஸ் வந்து visual and cinematography by D வந்து ரொம்ப நல்லா இருந்தது. டிரெக்ஷன் வந்து சூப்பரா பண்ணியிருந்தாரு. அண்ட் மியூசிக் ஜிபி சார் சொல்லவா வேணும்.
ஹீரோட ஃபர்ஸ்ட் எப்படி மேடம் பெர்ஃபார்ம்?
ஆ?
Hero performance.
pavish அவரை பார்க்கும்போது லைக் இப்போ ஃப்ரெஷ்ஷா ஒரு யங் dhanush சார் வரா மாதிரி இருக்கு. பட் ஹீஸ் dhanush சாரோட இடத்த வந்து இர்ரீப்ளேசபிள். பட் அப்படி இருந்தாலுமே அவர் வந்து அவர்கிட்ட இருந்து லைக் அந்த ஆக்டிங் அப்படியே வந்து like is well trained by D sir.
First half second half?
First half ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த லவ் எல்லாமே வந்து ரொம்ப கனெக்ட் ஆச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப இழுத்து அப்படியே ரொம்ப கனெக்ட் ஆகி எல்லாம் கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிட்டோம்.
படம் எல்லாரும் பிடிக்கும் மேடம்?
ஆ?
எல்லாரும் படம் பிடிக்கும்?
எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலி ஓரியன்ட், எஸ்பெஷலி ஃபார் சிங்கிள்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். லவ் ஃபெயிலியர் சிங்கிள் பயங்கரமா காமெடியா இருக்கு. அந்த what is his name, அந்த Matthew I think his name is, அவர் வந்து சூப்பரா கேரக்டர். அந்த pavish அண்ட் மேத்யூக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் கனெக்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து எந்த சீன் பிடிச்சிருந்ததுன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து லைக் சொல்லக்கூடாதுல்ல, செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு நிறைய சீன்ஸ் வரும், அது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. 10க்கு I would give 11. அவ்வளோ சூப்பரா எனக்கு கனெக்ட் ஆயிடுச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. எத்தனை தடவை வேணாலும் வந்து பார்க்கலாம். 2K ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி நல்லா இருந்தது. நியூ ஆர்டிஸ்டா இருந்தாலும் எல்லாருமே அவங்கவுங்க ரோலை நல்லா பண்ணியிருந்தாங்க. எண்டு வரைக்குமே செமையா இருந்துச்சு. ஒரு 2-3 தடவை பார்க்கலாம் அந்த மாதிரி இருந்துச்சு.
ரொம்பவே நல்லா இருந்தது. ஆக்சுவலா வந்து இது பண்ணியிருந்தாங்கல்ல, லாஸ்டா ராயன் பண்ணியிருந்தாங்கல்ல, அது வேற ஒரு விதமா இருந்தாலும் இது வந்து லவ்வுக்கு ஏத்த மாதிரி வேற ஒரு டிஃப்ரெண்ட்லி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படத்துல லவ் பாசிட்டிவா இருக்கு, நெகட்டிவா இருக்கு?
பாசிட்டிவா தான் இருக்கு.
எப்படி கனெக்ட் ஆகுது பசங்க?
2K ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி தான் எடுத்திருக்காங்க. அண்ட் நிறைய விஷயம் கனெக்ட் பண்ணிக்கலாம். நார்மலா இந்த நார்மல் பீப்புள்ஸ், நார்மலா லவ் பண்ற பசங்க, மிடில் கிளாஸ் அவங்களோட கனெக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு.
நம்ம லவ் சப்ஜெக்ட் நிறைய வருது, இதுல ஏதாவது டிஃப்ரெண்டா சொல்லியிருக்காங்க?
மேரேஜ் வரைக்கும் போயிட்டு அது நீங்க மூவி பார்த்தே தெரிஞ்சுக்கோங்க. நான் எதையும் உடைக்க விரும்பல. எல்லாரும் ரிவ்யூல வந்து வேற மாதிரி போட்டிருந்தாங்க, இங்க வந்து பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தது. பயந்துகிட்டே தான் வந்தோம். நல்லா இருந்துச்சு படம், சூப்பரா இருந்துச்சு.
ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
செம்மையா பண்ணியிருக்காங்க எல்லாருமே. ஹீரோன்னு இல்லை, எல்லாருமே அவங்கவுங்க ரோல் நல்லா பண்ணியிருக்காங்க.
படத்துல காமெடி எல்லாம் எப்படி?
சூப்பரா இருந்துச்சு. கொஞ்சம் கூட போர் அடிக்கல, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மியூசிக்
சூப்பரா இருந்துச்சு. அதுவும் ஜிவி பிரகாஷ் நல்லா பண்ணியிருந்தாங்க.
எந்த சாங் ரொம்ப பிடிக்கும்?
Golden sparrow.
சரி, இதுல மியூசிக்கை தாண்டி பர்டிகுலரா ஒரு சீன் உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப கனெக்ட் ஆன மாதிரி?
சீன் கனெக்ட் ஆன மாதிரியா? மியூசிக் தாண்டி எந்த சீன் கனெக்ட் ஆன மாதிரி இருந்துச்சா? அவங்க ஒரு ரீசன்காக விட்டு போறாங்கல்ல, அந்த ரீசன் வந்து எல்லாருக்கும் வேற வேற வரும்ல. இந்த ரீசன்காக இதுன்ட்டு அவங்களுக்கு தெரிய வரும்போது அந்த கனெக்டிவிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படத்துல
படம் செம்மையா இருக்கு. இப்போதான் நீக் பார்த்துட்டு வரேன். pavish ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்ல. ஸோ ஈகர்லி வெயிட்டிங் பார்ட் 2க்கு. ஸோ எல்லாருமே வந்து பாருங்க. கண்டிப்பா எல்லா யங்ஸ்டருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து 80s, 90s, 2K எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படமா இருக்கும். Wish all the best. Dhanush சாரோட டைரக்ஷன் சொல்லவே வேணாம், பிச்சு விட்டாப்ல, மிரட்டி விட்டாப்ல. ஹீரோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்ல. நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கு பவிஷை பாக்குறதுக்கு. எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு பவிஷை பாக்குறதுக்கு. எனக்கு அப்படியே dhanush ஃபர்ஸ்ட் படம்ல வந்தார்ல, எனக்கு அது மாதிரியே இருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்ல படம். எல்லாருமே லவ் பண்ணுங்க, உண்மையா இருங்க, ட்ரூவா இருங்க. ஸோ எதையுமே பார்க்காம லவ் பண்ணுங்க, உங்களுக்கானது கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. மியூசிக் ஜிவி பிரகாஷ் சூப்பரா பண்ணியிருக்காப்ல. ஒவ்வொரு பிஜிஎம்முமே அப்படி இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது கோல்டன் ஸ்பேரோ. அதான் ட்ரைலர்லேயே சொன்னார்ல, ஆஸ் யூஷுவல் லவ் ஸ்டோரிங்க. எல்லாருக்கும் நடக்கிற, எல்லாரும் கடந்து வந்த லவ் ஸ்டோரி தான் இந்த லவ் ஸ்டோரி. ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு படம். கிளைமேக்ஸ் நல்லா முடிச்சிருக்காங்க, ரொம்ப வித்தியாசமா. ரெகுலரா முடிக்காம படத்தை பார்ட் 2ன்ற மாதிரி முடிச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. dhanush ஓட டைரக்ஷன் நான் இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல. படம் நல்லா தான் இருக்கு. ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட அந்த ஃப்ரெண்டோட நடிக்கிற அந்த கேரக்டரைசேஷன் நல்லா நல்லா கேரக்ட் பண்ணியிருக்காங்க. மியூசிக்கும் நல்லா தான் இருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருக்கு. எல்லாமே ஓரளவுக்கு ஓகே தான் இருக்கு. படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு, பட் இருந்தாலுமே நல்லா இருக்கு, பார்க்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் கனெக்ட் ஆகும், டீனேஜர்ஸ்க்கு ரொம்ப கனெக்ட் ஆகும். ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
அதில் நடிச்ச
இல்ல, புதுமுகம் மாதிரியே தெரியல. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சன் மாதிரி ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காங்க. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்பவே நல்லா இருந்தது. சாங்ஸ் எல்லாம் ஓகே தான். ஒன்றும் ஏந்திரிச்சு போற மாதிரி அந்த அளவுக்கு மோசமாலாம் இல்லை. எனக்கு கிளைமேக்ஸ் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஒரு டு பி கண்டினியூன்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. அது ஒரு மாதிரி நல்லா இருந்தது.
இந்த ஸ்டோரி இப்போ இருக்கிற
இல்ல, ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய கதை வந்திருக்கு. இருந்தாலுமே இது பார்க்கும்போது ஒரு மாதிரி நல்லா இருந்தது. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட போறோம் அப்படின்னா நல்லா ஜாலியாக எங்கேஜ்டா இருக்கு.
படம் வந்து பாசிட்டிவாக இருக்கா இல்லை நெகட்டிவாக இருக்கா?
பாசிட்டிவா தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவா தான் இருக்கு.
dhanush மூணு படமும் மூணு ஸ்டைல்ல பண்ணியிருக்காரு.
டைரக்ஷன்லாம் சூப்பரா இருந்துச்சு.
அது சூப்பரா இருந்துச்சு.
அதனால அந்த படம் பெஸ்ட் இந்த படம் பெஸ்ட்லாம் சொல்ல முடியாது. பட் இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப என்டர்டெய்னிங்கா இருக்கு. வந்து பார்க்கலாம் எல்லாருமே. நான் பிரியங்கா மோகனுக்காக தான் வந்தேன்.
அவர் சொன்ன மாதிரியே
படம் வேற லெவல். கோல்டன் ஸ்பேரோ வேற லெவல்.
அவர் சொன்ன மாதிரி தான் ஜாலியா வாங்க ஜாலியா போங்க, அதுபடி தான் இருந்துச்சு. எப்படி போச்சுனே தெரியல டைம். ஆனா சூப்பரா போயிடுச்சு எல்லாமே.
யங் ஆக்டர்ஸ் கரெக்டான யூஸ்
அதெல்லாம் கரெக்டா யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா கேரக்டரும் இம்பார்ட்டன்ஸாக கொடுத்துருக்காங்க. அஞ்சலி மேடம் கேரக்டர் சூப்பரா பிடிச்சிருந்தது எங்களுக்கு. மியூசிக் சூப்பரா இருந்துச்சு. அவர் பேக் போன்னே சொல்லலாம் படத்துக்கு. அது நல்லா இருந்துச்சு சூப்பரா. அவர் வந்து நடுவில் வந்து பாடு கூட ஒன்று பாடியிருந்தாரு, அது கூட நல்லா இருந்துச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணல.
லாஸ்ட் கூட டைரக்ஷன் வந்து ஆக்ஷன் பண்ணியிருந்தாரு, இது லவ் பண்ணியிருக்காரு.
அதுதான் எப்படின்னே தெரியல. அந்த படம் ஃபுல் ஆக்ஷன் இதுவா இருக்கும், இது ஃபுல்லா லவ். ஒரு இதுவுமே ஆக்ஷன் பண்ற மாதிரி எதுவுமே இல்லை. ஆனா ஃபுல்லா என்டர்டெய்னிங்கா இருந்துச்சு.
படம் சூப்பரா இருக்கு. கண்டிப்பா பார்க்கணும். ஃபன்னா இருக்கு. வேற எதுவும் பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ராயன் அப்படியே கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருந்துச்சு. இது அப்படியே கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருக்கு. ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி எல்லாமே கனெக்ட் ஆகும். போர் அடிக்கல, லேக் ஆகல. மியூசிக்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. pavish சாரோட நல்லா இருந்துச்சு. pavish வந்து நல்லா பண்ணியிருந்தாரு, சூப்பராகவே பண்ணியிருந்தாரு. எல்லாருமே மேத்யூ, வெங்கடேஷ் எல்லாருமே ஆக்சுவலா ஹோல் கேஸ்டே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. வரும், கண்டிப்பா வரும். நீக் 2 வரும். சூப்பரா பண்ணியிருக்காங்க, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. இதனால வரைக்கும் சின்ன பொண்ணா தான் பார்த்துட்டு இருந்தோம் அஜித்துக்கு. பட் நல்லா இருக்கு. நீக் 2 வரும். செமையா இருந்துச்சு. எனக்கு பாட வராது, நான் காமெடி ஆயிரும், நான் ரீல்ஸ்ல கலாய்ச்சி விட்டுருவாங்க. ஆ அண்ணா நான் இல்லண்ணா, நான் பாடவே மாட்டேன். இல்லண்ணா இல்லண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. அவர் என்னடா அப்படிங்கிறாரு.
நாங்க சொல்லணுமா? எப்படி dhanush ஓட டைரக்ஷன் எப்படின்னு சொல்லி சொல்லணுமா? எல்லாமே பக்காவா இருக்கு. சரிங்களா? லவ் டுடே மூவியோட ஒரு படி மேல இருக்கு.
அதே மாதிரி இருக்கா இல்லை?
அதோட ஒரு படி மேல. அதை வந்து எல்லாம் பார்த்து ரசிச்சாங்க. இதை வந்து ரசித்து பார்த்தா எல்லாமே போவாங்க. அந்த மாதிரி இருக்குது. ஒரு லவ்வோட வந்து இன்ஃபினிட்டி லவ் அந்த மாதிரி தான் இருக்கு படத்துல. மியூசிக் ஜிவி வந்து சொல்ல முடியுமா? ஜிவி தான் வந்து படத்துல வந்து மெயினே. அவரோட லேகே இல்லாம வந்து மியூசிக் வந்து போட்டிருக்காரு. அதுதான்.
படமே காமெடியாக ப்ரோ இருக்கு. பயங்கரமாக காமெடியாக இருக்கு படம், சரிங்களா? ஏன்னா ஃப்ரெண்டும் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு, ஃப்ரெண்டோட லவ்வரும் ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. லவ் வித் காமெடி, ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே மொத்தமாக சேர்ந்து இருக்குது. படத்தில் பார்த்தீங்கன்னா லேகே இல்லை.
dhanush ஓட ஸ்க்ரீன் எல்லாம் எப்படி இருக்கு?
ஸ்க்ரீன் பிளே, சினிமாட்டோகிராஃபி எல்லாமே பக்காவாக இருக்குது.